போயிட்டு வரேன்.
ரெண்டு சீட்டை கட்டிருக்காங்கடா. என் மாடு
ஓட்டாச்சுண்ணே.
15வது சீட்டு
ஆளே ஏறல, அதுக்குள்ள விட்டாங்க. மெதுவா மெதுவா. ஓ போட்டு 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 போட்டு. நே நே
அவ்வளவுதானே. ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்திலே அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
அதான் மெதுவா
வீரம்மாள் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியமால் தோண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தங்க அரியநாச்சி வேப்பங்குளம் புனிதா மேலப்பிடாரம் முதலாவதாக வீட்டில் வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால்.
எடுத்துக்க ராசா, எடுத்துக்க ராசா.
இரண்டாவதாக மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புனிதா கம்பா. மூன்றாவது நான்கு.
ஏ ஏதுனே ஏதுனே. மெதுவா ராசா, மெதுவா ராசா. மகேஷ் என்னங்க?
முதலாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் வெளிப்பட. முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் தேனி மாவட்டம் புதுசா கம்பா. அரை யாரு? முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டு ஆனந்தா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுவான சிக்கிலிவட்டி முருகா. மதுவான சிங்கிள் புளியமார்களை வெற்றிப்புகள் வேல மாவிலங்காய் முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேண்டிப்பட்டி சரவணனா. அது யாரு? அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்திப்பட்டி வீரமால்குட வள்ளிவிட்டான் கே வேப்பங்குளம். மூன்றாவது வேண்டிப்பட்டி சரவண மட்டும் வள்ளிவிட்டான்.
சாமாண்டி அம்மன் துணை சூர்யா பிரதாஸ் பாண்டிஸ் பால் பண்ணை பாண்டிஸ் பால் பாரதி கேட்கப்பட்டு ஆனந்தா.
ம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால்குடி வெட்டி புகழ் மேல மாநிலங்கள் முனியசாமி நாயக்கர் திம்மராதபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாண்டிஸ் பிரதாஸ் பாண்டிஸ் பால் பண்ணாய் பாண்டிஸ் பால் பண்ணை சூர்யா பிரதாஸ். ஒத்தத்தேவன் கோட்டை மணி வந்தனா கேட்கப்பட்டு ஆனந்தனா மலையாள சிங்கல்பட்டி மோகனா எண்டிப்பட்டி சரவணா. கடுமையான போராட்டம். ரிசல்ட்டே சொல்ல முடியா. நடுக்காட்டு கணேசா, நடுக்காட்டு கணேசா ஓட ஏறிக்க ஜாலி ஏறிக்க தேவதியா மாடு அறுத்துக்கூடாதியா, தேவதி மாடு அறுத்துக்கூடாது. ஏறிங்க ஏறிங்க சரி ஏறிக்க அறுத்துக்கூடாது. ஜாலியில் இறங்காதீங்க, மாறாமே வரக்கூடாது. ஆப்பனூர் உக்ரவேண்டி தேவதை நடுக்காட்டு கணேசா எண்டிப்பட்டி சரவணா கேட்கப்பட்டி ஆனந்தனா ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டனா ஆப்பனூர் ராஜலிங்கமா முத்தா எவ்வளவு எட்டு கட்டிக்கிற பொழுது பிறக்கா காலை நேர பொழுதுல பொழுது பிறக்க 11 காலைகள் 11 காலைகள். முதலாவது கடைசியா கடைசி சீட் எடுத்து தற்சமயம் 2 கிலோமீட்டர் கூட மாறு முன்னேறி இருக்கா. கடைசி சீட் எடுத்து தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் ஆறுமுகத்தவர் நினைவாக வேலுத்தவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டா. யாரு கோவிலாண்டு முன்னாடி அடுத்துறாப்பா ஓடுறாங்க ரைட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கிற புதுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது 18வது 18 தானே எல்லாம் இருக்கிற. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நினைவாக வேலுத்தவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். ஓட்டு வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டன் துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு உமரட்டியாகிற புதுசா கம்பா. ஓட்டு வருகின்ற சாரதி கேட்கப்பட்டு ஆனந்தான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உக்ரைன் ஆத்தூர் ரகபதி நாச்சியார் செல்லத்துறை கூட்டுறவு சங்க தலைவர் அதிக மங்களார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தூர் உத்தரநாட்டிய தேவார். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான் வேற முத்துநாத முக்கண்ட முக்கண்ட
கூழாங்காலு.
அலிஸ் வாட்டர் சப்ளை சேர்த்து ஆனா சொல்ல அந்த ஸ்கூட்டி வந்து கம்பெனி வந்து அடிச்சு வைக்கிறாங்க. யாரும் வரக்கூடாது, உள்ளூர்கள் வெளியூர்கள் யாரும் வரக்கூடாது. பைக்கை நிப்பாட்ட நிப்பாட்டிக்க, ஸ்கூட்டி வராதா நான் மாட்டை தவிர உடனே நான் நிப்பாட்டிக்க, அவ்வளோ சொல்லுவேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது 18வது சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் நினைவாக வேலுத்தவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி அருமை அண்ணன் ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட மகாவிஷ்ணு குமரட்டியாகிற புதுசா கம்பான்.
போடுறா சார்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாம்பாள் ஹரிஸ் அன்னிஸ் வாட்டர் சப்ளை. நான்காவது வந்து கொண்டிருப்பது புலியமால்குடி வெட்டிப்புகழ் மேல மாவிலங்காய் முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவரா, ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவரா, கே கே பட்டி ஆனந்தனா, எண்டிப்பட்டி சரவணா, மதியான சிக்கல்பட்டி முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, துத்திமத்த முத்தா. முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். ரிசல்ட்டே சொல்ல முடியல. ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவரா, கே கே பட்டி ஆனந்தனா, கே கே பட்டி ஆனந்தனா, உக்கிரபாண்டிய தேவரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் அகமதி நாச்சியார் செல்லத்திருப்பவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம்.
போட்டுறாது போட்டுறாது போட்டுறாது. வலதா வச்சுக்க, வலதா வச்சு.
ஓட்டு வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பார். ஓட்டு வருகின்ற சாரதி மூத்த சாரதி கே கே பட்டி ஆனந்தான். நான்காவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வாட்டர் சப்ளை சேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சாயல்குடி பியா முபீனா மரபர் கர்த்தர் மத்தியா சாயல்குடி. காரை ஏற்கிறது முன்னாடி கார் ஏற படிக்க, முன்னாடி கார் ஏற படிக்க, பைக் ஏற படிக்க. அடே முன்னாடி ஏற பைக் காமிக்கா ரோடுக்கு மாடு வருகிறேன். இங்க இந்த ஓரம் இந்த ஓரம் இங்க ஓரம் ஏற்றுறேன் மாடு வருகிறேன். என்னடா இப்படி வந்தா லேடிஸ் வச்சுக்கிட்ட சில நேரம் வந்து கொண்டு இருப்பது வேறு அண்ணா ஒரு நல்ல சொல்றேன் தம்பி. ஆமா அக்கா ஏற இருக்கா மாடு பொண்ணு இருக்கா ஓரம் இருக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா ஆறுமுகத்துக்கு நினைவாக வேலுத்தேவர் ஒப்பத்தை தான் கேட்டால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரபாண்டியத்தேவர் ஆப்பனூர் அகமது நாச்சியார் செல்லத்திருத்தவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரமேஷ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வந்து மிதாமகான். ஐந்தாவது வந்து பிதாமகன் மயில்துக்கு நினைவாக அத்தையா சாயல்குடி புலா முதிரா மரபர் கந்தர்குள்ளார். ஆறாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனாபுரம் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா. மதியான சிங்கல்வெட்டு முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா புளியமாள் ஒரு வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முனிசாமி நாயக்கர் தும்மாநாதபுரம். என்டிப்பட்டி சரவணனா, என்டிப்பட்டி சரவணனா, மதியான சிங்கல்வெட்டு முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கம்மா, கே கே பட்டி ஆனந்தனா, திட்டிமத்த முத்தா, ஆப்பனூர் உத்தரவாண்டிய தேவரா, ஒத்தத்துவம் கொண்டு மணிகண்டனா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நடுவாக வேலுத்தவர் ஒத்தத்தை கோட்டை முதலாவதாக ஊட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தை கோட்டை மணிகண்டார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உக்கிரபாண்டியத்தவரா உக்கிரபாண்டியத்தவர் அகமது நாச்சியார் ஆப்பனார் செல்லத்திருத்தவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகேசு குமரட்டியார் புதுசா காப்பார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நாலாவது யாரு? சுப்பிரமணிய மூணாவது எட்டு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வாட்டர் அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால். நான்காவது வந்து கொண்டிருப்பது
ரவுண்ட் அடிச்சு போயிரு. அட்வான்ஸ் போயிரு, அட்வான்ஸ் போயிரு. ரவுண்ட் அடிச்சிரு பொடி. போயிரு போயிரு. வாத்தியா போனோன்னா போயிரு போயிரு போயிரு. ஐ எப்படி அது பாத்தியா? கட்டா இருந்தேன், கட்டா இருந்தேன். போயிரு போயிரு போயிரு. ஆடா, ஓடி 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 ஓடி.
மெல்ல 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 மெல்ல.
இல்ல ஒரு மாடு போட்டு
ஏ யார் ஓட்டாங்க? யார் ஓட்டா? மொத கண்டு விட்டுறியா?
சிறப்பாக நடத்துறாங்க.
மொத கண்டு விட்டுறியா?
ஆமா.
ஆ,
என்னண்ணே?
மொத கண்டு விட்டுரு.
ஆ இல்லை ஏண்ணே வந்து
இல்லை இல்லை இல்லை, லைவ் லைவ் ஓடுங்க. அந்த கண்டு வந்துட்டுப்பா. பரவாயில்லையே. ஓடிக்கு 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 ஓடிக்கு. மாட்டை பிடிச்சா முன்னாடி வருங்க. பல பல உட்காந்து.
நல்லா வர காடு வந்து போட்டுங்க போட்டுங்க. முதலாவது விடுதலை மாவட்டத்தில் விரைவில் சேர்த்துட்டு அட்ரஸ் வாட்டர் ஷாப்ல சேர்த்து அப்துல் ரஹ்மான் கூறாங்கால் போட்டு போட்டு ஒரே ஒரு.
ஆ பாரு, ஏறி
கண்ணூர் பரவாயில்ல இருக்கிற ஊர்ல இருக்கக்கூடாது. அப்புறம் வாயெல்லாம் பேச முடியாது, கேட்டுக்க. வாயில்லாம எல்லாத்தையும் பேச. கலப்பிரியா முன்னாடியா அரை அரை அரைங்க. அது டிரைவர் புதுசா இருக்கு மெயின் ஆளு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நீ எனக்கு நான் கத்துற நீ முதலாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் அழுத்தமோ. முதலிடத்தில் பிடிப்பதற்கு தொட்டினத்தை முத்த ஆப்பூர் உட்கார வேண்டிய தேவரா கே பட்டி ஆனந்தா எண்டிப்பட்டி சரவணா ரவியான சிங்கிள் முருகனா ஒத்தத்தரம் மணி வந்தனா. நல்ல ஒரு ஏரியப்பா 4 பேருக்கு 6 பேர் காலை வருவியா. ஆமா, அரைக்கக்கூடாது, மறைச்சு ஓடிடக்கூடாது. ஆமா, மாடு காலு விட்டு போது பஞ்சாயத்து வரக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் கணேஷ் வாட்டர் சப்ளை சேட் அப்துல் ரஹ்மான் பூவாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து துணை சார்பு கலாய். இரண்டாவது எதிர்கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துடா. உத்தரவாண்டிய ஆத்தனர் அகமது நாச்சியார் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் அடைவாக வேலுத்தேவர் ஒப்பத்தன் கோட்டையா மகாகிருஷ்ண குமரட்டியா புறமா சூர்யா பிரதாஸ்.
நேற்று நேற்று தனியாக 1000 ரூபா கொடுத்தாரு. போட்டு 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 போட்டு. என்ன பேத்தல இல்லை இல்லை. போட்டு தனி போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு அப்படியே போ.
கடுமையான போராட்டம். துத்தினத்தை முத்தா ஆப்பிட உக்கிரபாண்டிய தேவரா, எச்சத்தகப்பட்டி மணி ரமணா, கே பட்டி ஆனந்தனா, மதையான சிங்கப்பட்டி முருகனா, எண்டிப்பட்டி சரவணனா, ஆப்பிட ராஜலிங்கமா, நடுக்காட்டூர் கணேசா. பின்னாடி வருஷம்ல படுத்து போடுங்க, போடுங்க, தோட்ட விட்டு ஓட விட்டுக்கலாம். பைக்கிய முடியுற ஐயா, பைக்கிய முடியுற ஐயா. ஆப்புடர் உக்கர வேண்டிய தேவரா துத்தினத்தை முத்தா, ஆப்புடர் உக்கர வேண்டிய தேவரா துத்தினத்தை முத்தா, உக்கர வேண்டிய தேவரா துத்தினத்தை முத்தா. அடுத்த செல்ல பிள்ளையா அடுத்த வழியா, செல்ல பிள்ளையா அடுத்த வழியா. வருஷம் மட்டும் ஓட்டிங்க. பூலாங்கல் யார் ஏன் ஐயா? பூலாங்கல் மாடு கொஞ்சம் நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, பூலாங்கல் மாடு நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, வந்து நிப்பாட்டிக்க, யாரோ நிப்பாட்டிக்க, என்ன ஒரு நிப்பாட்டிக்க. காவல்துறை பின்னாடி வரும் அந்த வாகனத்தை அண்ணன் நிப்பாட்டின காவல்துறை சார், அந்த எட்டு நிப்பாட்டுங்க சார். என்ன சார் பந்தயம் நடத்துறோமா இல்ல பைக்கு நடத்துறோமா இல்ல மாட்டு வண்டி பந்தயம் நடத்துறோமா? கொடுமையா இருக்குயா. மாட்டு திருடா நான் பைக்கு திருடா. முதலாவது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட அனீஷ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கல் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தவர் நினைவாக வேலுத்தவர் வசத்தேவன் கோட்டாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய தலைவர் அகமது நாச்சியார் ஆப்பனூர் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களார். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாகிருஷ்ணன் குவரட்டியாபுரம், மகாகிருஷ்ணன் குவரட்டியாபுரம் புகுசா காம்பா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சூர்யா பிரதாஸ் பாண்டிஸ் கால் பண்ண. வண்டி சாவியை கொடுக்க மாட்டேன். ஒழுங்கா வண்டி நிப்பாட்டுங்க. காவல்துறை வண்டி வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டி பாருங்க. எல்லாத்தையும் வண்டி இருக்கா தேடி.
கீழே
முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட அனீஷ் பால்பன் நாயர். விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட அனீஷ் வாட்டர் சப்ளை. பஸ் ஊராட்டி போட்டு, பஸ் டிரைவர், பஸ் ஊராட்டி போட்டு, பஸ் ஊராட்டி போட்டு, பஸ் ஊராட்டி போட்டு டிரைவர்.
ராசா மெதுவா மெதுவா மெதுவா.
எல்லா மாடு போட்டு நம்ம எல்லா மாடு போட்டு நம்ம பின்னாடி ஆகாத ஓடுங்க, வந்து ஓடுங்க, ஓடுங்க. இல்ல கீழே இறங்கு, இறங்கு, பைக் இருக்கு,
ஆ ஓடிக்க.
பைக்கு நிக்கிறேன் அடிவுங்க, பைக்கு நிக்கிறேன் அடிவுங்க. நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
போட்டு போட்டு போட்டு
போட்டோம் போட்டோம். அது இறங்கு, இன்னொரு இறங்கு. பைக்கு போய் பாத்துக்க. இது சரி, இதுதான் போட்டி, இதுதான் போட்டி.
போடு
அடி
போட்டு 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 போட்டு.
இதுதான் எங்க சத்தியம்.
ஆமா, நிறைய மரகத்து போறேன். அதே கம்மினு இறங்குற. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திட அனீஸ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் பூவாங்கல் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குதிரட்டியாபுரா புதுசா கம்பார். நான்காவது வந்து கொண்டிருப்பது உக்கிரவண்டிய தலைவர் ஆப்பனர் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கள மகபதி நாச்சியார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சூர்யா பிரதாஸ் பாண்டிஸ் பால் பண்ணாய் கம்பம் கம்பம் கம்பம். எண்டிப்பட்டி சரவணனா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது Anees water supply Sheikh Abdul Rahman Poovangal முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பெற்றினாக்கம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்ததா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தது ஆறுமுகத்தேவன் நிர்வாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டாய்.
போட்டு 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 ராசா போட்டு ராசா போட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பம்.
ஓட்டிக்க ஓடிக்க ஓடிக்க ராசா.
அதுக்கு ஏறிக்க ஏறிக்கப்பா ஏறிக்கியா ஏறிக்க ஏறிக்கியா அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படியே வச்சுக்கிறேன். கடுமையான போராட்டம். முதலாவது 18வது சீட்டு எடுத்து முதலில் மணியில படிக்கிறாரு, மணியில படிக்கலையா ரைட்டு. 18வது சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பெறுகிற பெறுவதற்கு முதல் மாட்டியா ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது Anees water supply Sheikh Abdul Rahman Poovangal. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியப்பாளத்திலே வெற்றி புகழ் மேல மாவட்ட முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புதுசா கம்பார். ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டு ஆனந்தான். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உக்ரவண்டியத்தவர் ஆப்பனூர் அகமது நாச்சியார் செல்லத்துரை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களார். கடுமையான போராட்டம். 18வது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டை.
கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டார். துணைச்சார்பு சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா அன்னிஸ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் பூவாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியவாள் வெற்றி புகழ் மேல மாவிலங்கால் முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதியா மதுரையான சிங்கல்பட்டி முருகன். நான்காவது வந்து கொண்டிருப்பது உத்தரவண்டிருப்பவர் ஆப்பனூரா மகாவிஷ்ணு குமரட்டியா உரமா ஆப்பனூரா குமரட்டியா உரமா ஆப்பனூரா குமரட்டியா உரமா மாவிலங்கல்ல திம்மநாதபுரமா எண்டிப்பட்டி சாரவன் கம்பமா.
போட்டு போட்டு ராசா.
கடுமையான போராட்டம்.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, தூத்துக்குடி மாவட்டம் போட்டா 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 தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா?
போட்டு போட்டு போட்டு.
வெப்பத்தமிழ் கோட்டை மணிகண்டனா, சுத்தினத்த முத்தா, சாத்தன்குடி சேதுபதியா, கச்சேரி கோலாபுரம் கலையா, ராமநாதபுரம் மாவட்ட சாரதியா? அவர் ரெண்டு ராமநாதபுரம் மாவட்டம் தான். சாத்தன்குடி சேதுபதியா, கச்சேரி கோலாபுரம் கலையா, வெப்பத்தமிழ் கோட்டை மணிகண்டனா, சுத்தினத்த முத்தா. கடுமையான போராட்டம். 18வது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசை வரக்கே வெக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற நாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை போட்டினா ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற. இரண்டாவதாக அனீஸ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கல் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி நாயக்கர் திம்மநாயபுரம் புளியமாபுரம் வெற்றி புகழ் மேல மாவிலங்காய். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புவிசா கம்பமா, உக்கரவாண்டியத்தவர் அகமதி நாச்சியார் ஆப்பனர் செல்லுத்தேவர் கூட்டணி சங்க தலைவர் அரிய மங்களமா, மதையான சிங்கிலிவெட்டி முருகனா, கே கே பட்டி ஆனந்தனா, ஆப்பனர் உக்கர வாண்டி தேவரா. முதலாவதாக 18வது முதல் மாடு 18வது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டை ஒத்தத்தேவன் கோட்டாய். இரண்டாவது இரண்டாவது பரிசை வெற்றி சென்ற மாட்டின் உரிமையாளர் கணேஷ் வாட்டர் சப்ளை ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால்.
ராசா ஏ ராசா.
அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி சுத்தின முத்தையா. மூன்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமாபுரம் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் புவிசா கம்பா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உக்ரவேண்டிய ஆப்பூர் அகமதி நாச்சியார் செல்லத்தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களா. எண்டிப்பட்டி சரவணனா, கே கே பட்டி ஆனந்தனா, மதியான சிங்கிள் முருகனா. ரைட்டு. எண்டிப்பட்டி சரவணன் 4.